அன்பர்களுக்கு paramakudi ஜோதிடர் KGP அறிவழகனின் அன்பு வணக்கம். இந்த வீடியோவில் நீங்கள் கொஞ்சம் பாருங்கள், பொறுமையாக கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் இந்த வீடியோவை. சில சூட்சும சமாச்சாரங்களை இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்ல இருக்கேன். இந்த கற்றுக்கொண்டிருக்கின்ற மாணவர்களும் சரி, அல்லது ஓரளவுக்கு ப்ரொஃபஷனில் இருக்கிறவங்களும் சரி, ஒருவேளை இது தெரிஞ்சவங்களாக இருந்தால் விட்டுருங்க, தெரியாதவங்க கண்டிப்பாக அதை பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பொதுவாக இந்த ஜோதிடர்கள் ஜோதிடம் அப்படின்றது பொய், ஜோதிடர்களில் நிறைய ஏமாத்துறாங்க அப்படின்னு சொல்கிற அளவுக்கு சில குறை நிறைகள் இந்த ஜோதிடத்துறையில் இருக்கிறதுக்கான காரணங்களை இந்த வீடியோவில் எடுத்து சொல்லியிருக்கேன். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஒரு ஜாதக கட்டம் போடப்பட்டுள்ளது. அதில் இருக்கிற கிரகங்கள்லாம் பார்த்தீங்கன்னா எல்லா கிரகங்களும் நீசமாக இருக்குது. சூரியன் நீசம், சந்திரன் நீசம், செவ்வாய் நீசம், குரு நீசம், புதன் நீசம், சுக்கிரன் நீசம், சனி நீசம். ஆக 7 கிரகங்களுமே நீச அமைப்பில் இருக்கக்கூடிய ஒரு ஜாதகம். இதில் மேஷ லக்னம்னு போட்டிருக்கேன். லக்னாதிபதியும் நீசம். ராசி விருச்சிக ராசி, அந்த ராசி அதிபதி செவ்வாய், அதுவும் நீசம். லக்னாதிபதி செவ்வாய், அதுவும் நீசம். இப்படிப்பட்ட ஒரு ஜாதகம் எந்த மாதிரியான பலனை கொடுக்கும் அப்படின்றது ஒரு கேள்வி ஒரு பக்கம். இதுதான் ஜோதிடத்தில் உள்ள ஒரு வல்லமையை குறிக்கக்கூடிய ஒரு இடம். இதே மாதிரி இந்த ஜாதகத்தை பாருங்க. இதில் சிம்ம லக்கணம், அந்த லக்னாதிபதி மேஷத்தில் உச்சம் சூரியன், அதே மாதிரி சந்திரன் உச்சம் ரிஷபத்தில், குரு உச்சம் கடகத்தில், புதன் உச்சம் கன்னியில், சனி உச்சம் துலாமில், செவ்வாய் உச்சம் மகரத்தில், சுக்கிரன் உச்சம் மீனத்தில். இந்த ஜாதக கட்டத்தில் எல்லா கிரகங்களும் உச்சமாக இருக்குது. இது ஒரு ஸ்பெஷல் ஜாதகம். இந்த ஜாதகத்தையும் அந்த ஜாதகத்தையும் தனித்தனியாக அனலைஸ் பண்ணி பாருங்கள். அதில் இருக்கக்கூடிய விஷயங்களை நம்ம புரிஞ்சுக்கிறது இருக்கு இல்லையா, அதுதான் ஜோதிடம் சயின்ஸுன்றதுக்கான ஒரு முக்கியமான உதாரணம்.
இது ஒரு பக்கம். இப்போ பாருங்க, இந்த கட்டத்துக்கு பக்கத்தில் மேலிருந்து, அதாவது அந்த இடைவெளியில் சூரியன் பி, சந்திரன் பி, சூரியன் சைபர், சந்திரன் சைபர், சூரியன் நீ, சந்திரன் நீ, சூரியன் டபுள் ஸ்லாஷ் சே 3 2 பி, லக்னம் டபுள் ஸ்லாஷ் சே 2 உக் 1, சூரியன் 10 சுர ஆ, சூரியன் 10 மைடி ஆ, லக்னம் 10 சுர ஆ, லக்னம் 10 பும்ரூயி. இதெல்லாம் பார்த்தா ஏதோ ஒரு குழப்பமாக இருக்குல்ல. அதே மாதிரி கட்டத்துக்குள்ளே பாருங்கள், அந்த சக்கரத்துக்குள்ளே, அந்த ஜாதக கட்டத்துக்குள்ளர சு டபுள் ஸ்லாஷ் சே 3/2, பூ 2/4, M3 ஒரு சின்ன கோடு ஐஃபன், அதாவது ஒரு சின்ன கோடு போட்டு F2, லக்னம் F4 bar M2. இந்த மாதிரி சில சங்கேத மொழிகள், சங்கேதமான எழுத்துக்கள், மொழிகள், எண்கள் இதெல்லாம் கூட ஜாதகங்களில் கொடுத்துருப்பாங்க. இப்போ நான் சொன்ன மாதிரி முதல்ல இருந்த ஒரு ஜாதக கட்டத்துக்கும் ரெண்டாவது இருந்த ஜாதக கட்டத்துலேயும் விஞ்ஞான ரீதியாக ஓரளவுக்கு நிகழாத ஒரு விஷயம் என்னென்னா, இந்த புதனும் சுக்கிரனும் சூரியனும் ரொம்ப தனிச்சு தனிச்சு இருக்காது. சூரியன் இருக்குன்னா சூரியனை விரட்டியே தான் புதன் சுக்கிரன் போகிற மாதிரி இருக்கும். அதாவது பெரும்பாலும் 1-2 கட்டங்களுக்குள்ளரைய அருகருகாமையில் தான் சுக்கிரனும் சூரியனும் புதனும் அமையும். முன்ன பின்ன இருக்கும் ஒன்றுக்கு ஒன்று. இதில் பெரும்பாலான ஜாதகங்களில் அந்த சூரியன் புதன் சுக்கிரன் சேர்ந்து ஒன்றா இருக்கும் சில ஜாதகங்களில். அந்த ஜாதகர்களுக்கு நீங்கள் கண்டிப்பாக அவங்க வீட்டில் ஏதாவது 3 தலைமுறைக்குள்ள இந்த எந்த ஜாதகருடைய ஜாதகத்தை பார்க்குறீங்களோ அது ஆணும் பெண்ணும் 3 தலைமுறைக்குள்ளர கண்டிப்பாக கடுமையான துர்மரணங்கள் நிகழ்ந்திருக்கும்னு உறுதியாக சொல்லலாம். அவங்களுக்கு அது தெரியாமல் இருக்கலாம், தெரிஞ்சிருக்கலாம், அது ரெண்டாவது விஷயம். ஒன்று. ரெண்டாவது, அந்த துர்மரணமாக போயிருக்குன்றதுக்கான உதாரணம் என்னென்னா, அந்த நபர், அந்த ஜாதக நபர் அவருடைய ஆயுள் காலமும் குறைவாகவே இருக்கும். அந்த பிறந்த நபருடைய ஆயுள் காலம். அதுக்காக தான் அந்த பித்ரு சாபம் நீக்கணும்னு, துர்மரணங்கள் மேலும் நிகழாமல் தடுக்கணும்னு அந்த நபர்களுக்கு சொல்லுவாங்க. அது சரியாக செய்யப்படுகின்றதா செய்யப்படுவதில்லையா என்பது மற்றொரு கேள்வி. இப்போ நான் சொன்ன இந்த சங்கேத மொழிகள் இதை ஒரு சில வம்சாவளிகள், இந்த ஜாதகத்தை கணிக்கக்கூடிய வம்சாவளிகள் குறிப்பெடுத்திருப்பாங்க. இதை வச்சு தான் அவங்க உடன் பிறந்தவங்க, தந்தையார், தாய் தந்தையருடைய விஷயம், தாய்மாமனுடைய விஷயம், இந்த மாதிரிலாம் டக்குன்னு பார்த்த உடனே சொல்கிறதை ஒழிய ஜாதகத்தை வைத்து அனலைஸ் பண்ணி சொல்ல மாட்டாங்க. அது ரொம்ப ஒரு நுணுக்கம் தெரிஞ்சவங்க தான் சொல்ல முடியும், ஓரளவுக்கு அனுமானமாக சொல்ல முடியும். இதுனா துல்லியமாக சொல்லிவிடுவாங்க. எதுக்குன்னா ஒரு நம்பிக்கை ஊட்டுறதுக்காக இதை கண்டுபிடிச்சாங்க முன்னொரு காலத்தில். ஜாதகத்தை பார்த்த உடனே டக்குன்னு சொல்லிடுவாங்க. சொன்ன உடனே அவங்களுக்கு ஒரு ஆச்சரியமாக இருக்கும், ஜாதகத்தில் இதெல்லாம் கண்ணாடி மாதிரி தெரியுதே அப்படின்னு ஆச்சரியப்படுவாங்க. ஆனால் உண்மையில் ஜோதிடர்கள் இந்த சங்கேத எழுத்துக்களை வைத்துத்தான் அதை டக்குன்னு உடனே பார்த்த மாத்திரத்தில் சொல்கிறாங்களே ஒழிய ஜோதிட விஷயங்களை ஆராய்ந்து கணக்கீடு செய்து சொல்வது கிடையாது. அந்த வழிமுறைகள் அதிகமான பேர் பின்பற்றுவதில்லை. ஆனால் இது ஒரிஜினல் ஜாதகத்தை வச்சு மட்டும்தான் இந்த மாதிரி இருக்கும். ஒரிஜினல் ஜாதகத்தில் தான் இந்த மாதிரிலாம் சங்கேத மொழிகள் நோட்டில் எழுதியிருப்பாங்க. இப்போ நீங்கள் கம்ப்யூட்டரில் பிரிண்ட் அவுட் எடுத்து கொண்டு போய் கொடுத்தீங்கன்னா எந்த ஜோசியரும் கரெக்டாக சொல்ல முடியாது. கேட்டு வேணால் பாருங்கள், முடியவே முடியாது. ஆக ஜோதிடம் என்பது வேறு, இது போன்று மேஜிக் மாதிரி சொல்கிறதுன்றது வேறு என்பதை புரிந்து கொள்ள வேண்டும்.